Tamil Arangam நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் தமிழரங்கம் யூடியூப் சேனல். எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
கொடுத்த வரம் பலித்ததோ பலிக்கலையா என்று ஒன்றுமே புரியவில்லையே. என்ன செய்து கொண்டிருக்கிறாள் மீனா?
Jolly happy happy wonderful beautiful.
என்ன பலே, உங்கள் திருமுகத்தை பார்த்தவுடன் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது.
நானே அதேதாங்க ஒன்று போடுங்க.
நீங்க வேற அரண்மனையே ஒரு கலை கலை கலைங்கிறது.
ஒண்டர்ஃபுல். பலே, நீ இருக்கும்போது எனக்கு என்ன மனக்குறை?
ஆமா, அந்த அம்மாவுக்கு நோய் பூச்சி போச்சு.
யார் நான் கொடுத்த சாபம்?
நீ குத்துவா
சொல்லவே இல்லை.
நோய் பூச்சி போச்சு, நாட்டு விட்டே தேத்திட்டாங்க.
அப்படியா? அற்புதம்!
ஆ
இதைத்தான் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன்.
சூப்பர்ப்பா.
எந்த ஏழை மக்களை வைத்தனை அடித்து விரட்டினாலோ கிழட்டு மன்னன் அதே ஏழை குடும்பத்தை வைத்து பழிவாகிறேன்.
ஆ ஏ என்னயா இந்த இந்த பொதாயில் உக்காந்தே எல்லாம் வேலை முடிச்சாங்க. ஆ அட்டா இப்போ என்ன பண்ணார் பாத்தியா?
அப்பேற்பட்ட மந்திரத்தை வைத்திருக்கிறேன்.
என்ன பண்ணாரு?
என் முடி வேலை செய்யுதுன்னு காட்டுறாரு. ஐயோ சிரிக்காதீங்க, பயமாக்குது.
சாரி, அடுத்தது என்ன செய்ய வேண்டும்?
சரி, அடுத்தது என்ன பண்ணுமா சொல்லுங்க.
கிழட்டு மன்னனை ஒழித்து கட்ட வேண்டாம்.
யார் மன்னரியா?
ஐயோ
என்னங்க அந்த ஆள் வயசான கட்ட அந்த ஆள் போட்டு தள்ள சொல்கிறேன். ஆ
அவனை கிளைகட்ட என்று நினைக்க கூடாது.
ஆ ஆ
அவன் தான் பரம எதிரி.
ஏங்க இன்னும் நாலு மாசத்துல அவனே செத்துருவான்.
ஓஹோ,
இல்லை, அவ்வளவு நாள் காத்துக் கொண்டிருக்க கூடாது.
ஆஹா, அவ்வளோ நாள் இவ்வளோ நாள் காக்க முடியாது. ஆ குச்சி போடு.
ஆகையால் அவனை எப்படியாவது ஒழித்து கட்ட வேண்டும்.
ஆ
அது உங்கள் இருவரால் தான் முடியும்.
அவள் தானே, நாங்கள் பார்த்துக்கிறோம். வா நீ வா, நான் பார்த்துக்கிறேன். என்ன நம்மளால் முடியாதுன்னா இது போட்டு வா.
வயசு கட்டின அப்புறம் நம்ம பேரு அடிபட்டுச்சுன்னா என்ன பண்ணுவேன்?
ஆனால் அடிபட்டா இன்னொரு கட்டுக்கிட்டு போட்டுக்கலாம் வா.
டே போறம்போக்கு
என்ன?
மீனா, உன் மாமனை நம்பு,
அடிபட்ட கட்டு போடலாம்.
ஆ ஆ பண்ணுறதெல்லாம் நீ பண்ணு, அப்புறம் என்ன மாமன்னு.
உனக்கு வராது வம்பு.
ஓ போயா போலாம்.
நான் அதுக்கு சொல்லுங்க,
ஆ ஆ ஆ
பிறகு
நீங்க ஏதோ குகையில இருக்கிறீங்க, நாங்க அரண்மனை இருக்கிறோம், நாங்க தான் பண்ணோம் அப்படின்னு வந்துச்சுன்னா
ஆ ஆ ஆ
அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். மந்திர சக்தியால் அழித்து விடுவேன்.
அது தெரியாமல் நான் மாத்துறேன். அவருக்கு மந்திரக்கோள்.
சரி நீங்க போய் வாங்க.
ஆ ஆ ஆ போடா போடா.
புறப்படு, அரண்மனையை சந்திக்கிறேன்.
மந்திரக்கோள் இந்த எல்லை குட்டி அண்ணாண்டி எல்லைக்கு வந்தால் செல்லாது. அதனால தான் அந்த கொகைக்குள்ளே உட்காந்துக்கிறான் அவன். இல்லைனா வந்துட மாட்டான் நாட்டுக்கு, அரண்மனை உள்ள வந்துட மாட்டான்.
ஆமாம்மா போட்டா சொன்ன மாரி
எல்லாருக்கும் மந்திரம் போட்டு உள்ளே வந்துட மாட்டான். அவன் இந்த எல்லை விட்டு வந்தானுங்க மந்திரக்கோள் வேலை செய்யாது. ஆ
யாருக்கு கோழி வேலை செஞ்சாங்கன்னா என்னன்னா செய்யட்டும் போ.
உனக்கு என்ன இருக்குது? எங்கே செஞ்சேன்னா இருக்குது, இங்கே வரல.
ஏய் அந்த ஆளை போட்டு தள்ள சொல்லிக்கிறானேடா, எப்படி பண்ணுவ?
ஆ போட்டு தரலாம். ஐடியா இருக்குதே. இந்த பேர் அண்ணாடிக்க மகாராணி மன்னருக்கு பால் எடுத்து போவோம்.
என்ன ஐடியா? அது நைட் டைம்ல தானே
ஆமாம், நைட் டைம் நம்ம என்ன வேலையாக்குதே, விடு பார்த்துக்கலாம். பால் பால் எடுத்து போகிறாங்க.
பால் எடுத்து போறாங்க. ஆ
அந்த பாலில் யாருக்கு தெரியும் நம்ம விஷத்தை கலக்கிறோம். எப்படி விஷத்தை கலந்துட்டு நம்ம வந்துடுறோம்.
ஆ ஆ
அந்த விஷத்தை குடிச்சோன்னா அவர் செத்துருவார்.
அப்புறமா எதுனா வச்சு நம்ம பேர் தான் வந்துச்சுன்னு பார்த்தா ஆ மகாராணி.
வராது. பால் கொடுக்கறது யாரு? அவங்க தான் மாட்டுவாங்க. நமக்கு என்ன ஆகுது?
ஏ
அட்டா
அடா சே
ஏய் டபாக் டபாக். வேற அவர் ஞாபகம் வச்சுக்கிறார்.
அக்கா வந்திருக்கேன்டா.
டபாக் டபாக் அவர் ஞாபகம் வச்சுக்கிறாரு.
ஏன்னா நைனா நீ கூட டப்பாங்க டப்பாங்க கிடக்குற. ஆமா சரி சரி, விஷம் வாங்கிட்டு வந்துடுறியா?
சரி பரவாயில்ல இருக்கட்டும். பஸ் தானே நான் எடுத்து வந்துடுறேன்.
ஆமா வா.
இப்போ இப்போ நான் பார்த்துக்கிறேன். பஸ் கேக்குதியா?
பாலு
பால் கேக்குதியா? ஆ சரி சரி.
நீ கணக்கு
நீ கலக்கு இருக்கா? நீ எட்டி பாரு, நீ எட்டி பாரு, நீ எட்டி பாரு, டக்குன்னு பாரு.
வரங்க.
எங்களுக்கு துணையாக இருந்தீர்களே. என்னை விட்டு பிரிந்து விட்டீர்கள்.
அப்பா எங்களை விட்டு போயிட்டியப்பா.
நல்லா பேசணும், வாய் வச்சாரா? ஐயோ ஐயோ, நல்லா பேசினாருங்க.
அடக்கலம் செய்ய வேண்டும் ஐயா.
செத்துட்டாரு, ஏன் செத்தாரு, எதுக்கு செத்தாருன்னு கேட்க மாட்டீங்களா?
எங்க அப்பாக்கு என்னப்பா ஆச்சு? எப்படி ஆச்சு? எங்க அப்பா எப்படி இறந்தாரு?
ஆமா எப்படி
ஐயோ, அந்த அம்மா தான் பால் கொடுத்தாங்க.
என்னது பால் கொடுத்தாங்களா?
பால் கொடுத்தாங்களா?
ஆமா, பால் கொடுத்து தான் வாந்தி எடுத்து செத்துட்டாரு.
பால் கொடுத்தா கூட யாருன்னா இறந்துருவாங்களா?
அது என்னன்னு தெரியல. அதுக்கு சொம்பு எடுத்து வாங்க பாரு, எடுத்து பாரு.
அண்ணா பாரு அண்ணா,
ஐயோ பாய்ங்களே,
என்னாச்சு? என்ன
விஷம்
என்ன விஷ வாசனை இங்க அடிக்குதா?
அப்படி என்ன பால்ல விஷம் வந்திருக்கா?
ஏமா என்னம்மா மண்ணுக்கு வச்சு ஊத்திட்டியா?
அம்மா
நான் அப்பவே நான் சொன்னப்பா, நான் பால் நான் எடுத்து போறேன்னு சொன்னேன்.
மகனே, நான்
இந்த அம்மா தான் சொன்னாங்க தெரியுமா?
பாவி, எங்க அப்பா உனக்கு என்ன
இந்த அம்மா தான் சொன்னாங்க, இருமா நான் எங்க வீட்டுக்காரருக்கு எனக்கு கொடுக்க தெரியும், என்ன மூஞ்சி வெளியோட குடு குத்து
பன்னீர் தெளிக்குது அடி
ஆமா
அம்மா
மகனே
ஏமா பால் எப்படி அம்மா விஷம்? எதுக்காக அம்மா விஷம் கலந்தீங்க?
மகனே, நான் பாலை மட்டும் தான் கொடுத்தேன். அதில் விஷம் இருந்தது எனக்கு தெரியாதுப்ப.
ஏங்க, இல்ல இல்ல, இவங்க தான் குத்துருப்பாங்க.
தெரியாதா?
இல்ல, நான் செய்யவில்லைப்ப.
அம்மா.
நீங்க தானே அடுப்பாங்க பால் எடுத்துட்டு வந்தீங்க.
நானே தான்ப்பா காய்ச்சி கொண்டு வந்தேன்.
அப்பா கொடுத்தது யாரு? நீங்க தானே.
நானே தான்ப்பா.
அப்படி என்றால் இதுல விஷம் கலந்தது எப்படி?
ஏங்க இது எப்படி கலந்துச்சுன்னு தெரியுங்க.
அப்ப
எப்படி
ஏன்னா அரண்மனைக்கு ஒருத்தன் தெரியாது வந்து வந்து போய்ங்கிறான்.
ஐயோ அப்படியா?
அம்மா கிட்ட தான் தண்ணி பேசுறான். இங்க ஏதோ நடந்துக்குது என்னன்னு தெரியல.
ஐயோ, அவன் சொல்வதெல்லாம் போய்ப்ப.
அம்மா வேற யாரையும் டாவடிக்கிறாங்க.
அப்படி யாருமா?
ஐயோ, நான் செய்யவில்லைப்ப.
அவனுக்கு உனக்கு என்ன உறவு?
பூங்காங்களா வேற ஏழு நிக்கிறதுக்கு.
எதுவுமே இல்லப்பா, அவன் சொல்வதாக
இவர் அடக்கலை செய்யுங்க,
ஏங்க உண்மைங்க சத்தியமா?
போய்ப்ப.
இவர் அடக்கலை செய்யுங்க.
ஐயோ
ஆ ஏப்பா அடக்கம் நம்பா.
அப்பா அடக்கலை செய்.
குச்சினே
ஏங்க உண்மையிலே அரண்மனைக்கு ஒருத்தன் வராங்க, மூஞ்சிலாம் முடின்னு வரான்.
வரானா?
யாரும் தெரியும், நான் வேற யாரும் சொந்தக்காரன்னு பார்த்தேங்க.
அம்மா
ஏதோ நட்டுக்குது, இந்த மாதிரி நட்டுக்குது.
யார் அவன்?
ஆமா யாருன்னு தெரியல, கேளு கேளு.
அடிக்கடி அரண்மனை வரானா அவன் யாரு?
மகனே, யாரும் இல்ல மகனே, அவன் செல்வதெல்லாம் போய் மகனே.
உனக்கு அவனுக்கு எத்தனை நாட்களாக கள்ளக்காதல்? நீங்க நேரடியா பாத்தீங்களா?
ஏங்க பாத்துங்க, பார்த்தா
ஆமா தான் சொல்லு வாயில.
ஐயா ஆனா நீ ஆச்சு பார்த்த, அந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னு எனக்கு தான் தெரியும்.
ஆ
என்ன என்னம்மா பண்ணாங்க?
என்ன
என்ன பண்ணாங்க?
வேணாம்மா, நான் சொல்லலம்மா.
சொல்லுமா சொல்லுமா.
இல்ல பரவாயில்ல சொல்லு.
யாருன்னா ஒரு பத்துனாங்களா?
அதுதான்ப்பா,
பாத்தியா
என்னது?
நான் அதை கேட்டுட்டு ஏமா இந்த மாதிரிலாம் பண்றேன்னு கேக்குறேன்.
பாத்தியா?
அட பாவி,
ஆ இருமா,
அதை கேட்க கூட நான் என்ன பண்றதுன்னு கேட்டாங்க என்கிட்ட.
அடி பாவி,
அடி பாவி,
ஐயோ மகனே, நான் அப்படி செய்யவில்லைப்பா.
என்னை பெற்றெடுத்த தாயா இருந்திருந்தா இப்பேற்பட்ட தவறை செய்வியா?
நடிக்கிறா பாத்தியா, நடிக்கிறா பாத்தியா?
நான் எதுவும் செய்யவில்லை அப்பா.
என்னுடைய தந்தை வயசானவர் என்று மற்றவரோடு கொள்ளக்காதல் வைத்துக் கொண்டிருக்க நீ எல்லாம் ஒரு பெண்ணா?
ஐயோ இல்லப்பா இல்லப்பா.
போயிட்டல, அவ போயிட்டல பாரு.
ஆ ஆ
எப்படி வாடி, இப்படி வா, ஏ இப்படி வா. அந்த கேவன் என்ன வேணும் உனக்கு?
எனக்கு கணவர்.
உன் கணவர் தானே?
ஆமா.
அவனுக்கு பாலில் விஷத்தை கலந்து குத்துக்கிறிய நியாயமா?
நானா நானடி செய்தேன்?
ஆ, வேற யாரு?
நான் எதுவும் செய்யவில்லடி. அடி சதிகார பாவி, ஏன்டி இப்படி பேசுறேன்? நானா செய்தேன்?
அக்கா வந்திருக்கேன்டா.
டப்பாக்கு டப்பாக்
ஏய், ஏன் அப்படியே பண்ற? விஷத்தை கலந்தது யார் தெரியுமா?
யாரு?
டாபரு.
நான் தான் டப்பாக்கு டப்பாக்.
அட பாவி, உங்களுக்கு என்ன தீங்கு செய்தார் அவர்? உனக்கு நன்மை தானடி செய்தாரு. ஏண்டி என் கணவர் சாவடிச்சு?
காரணம் இருக்குதுடியே.
நீ என்ன கதியாவியோ எப்படி கூடுவியோ?
ஏய், வாய முடிக்கணும்னா கதியா
நீ யாரோ கூட இருந்துன்னு சொல்லிட்டு நாங்களாம் சும்மா சொன்னோம்.
அனைத்து போய் தாங்க.
ஆமா, எந்த கதியும் ஆக மாட்டோம்.
நீ எந்த கதியாவியோ?
உங்களா கொடுத்தா வண்டியில் வருவேன்.
நல்லா இருப்பேன். குளு குளு குளுன்னு நாங்களா.
ஆமா.
நான் எதுக்கு தெரியுமா அந்த கேவனை சாவடிக்க இந்த மாதிரி பிளான் பண்ணேன்?
எதற்கு?
உனக்கு ஒரு நல்ல தொழில் சொல்லி கொடுக்குறேன்.
யாருக்கு?
ஆமா, ஆ, பைபஸ்ல போய் நில்லு.
எனக்கா? என்ன தொழில்? யாரு? நானா?
ஆ,
அடிச்சு போது நிறுத்தி. நன்றி கட்ட நாயே, நாயே வஞ்சகியே.
ஏய் பைபாஸில் போய் நின்றுட்டு டப்பாக்கு டப்பாக்
அக்கா வந்திருக்கேன்டா.
ஆ டப்பாக்கு டப்பாக்.
நீங்க செய்யக்கூடிய வேலையெல்லாம் என்ன செய்ய சொல்றீங்களே, இதெல்லாம் தகுமாடி.
ஏய்
நாங்க செய்யறோம் தாண்டியே, அதனால தான் உன்னை அமுச்சிட்டு பணம் வாங்கலான்னு இருக்கிறோம். நீ அந்த வேலைக்கு தான் அதுக்கப்புறம் போகணும். போ.
நாங்க எல்லாம் கொத்தனாரு, எங்களுக்கு மேஸ்திரி ஒருத்தருக்கிறார் தெரியுமா?
ஆமா.
ஆடுறா ஆடுறா பர்றா. என் கணவர் சா வச்சுட்டு எப்படி ஆடி காட்டுற
என்ன பாரு.
ஏ இந்த
பர்றா.
ஏ நாங்கள் ஆடி காட்டுவோம், ஆவணி காட்டுவோம், புரட்டாசி காட்டுவோம், எல்லாத்தையும் நான் காட்டுவோம்.
தாலி இந்த பொறம்போக்கு ஆடி என்ன என்னால ஆடி காட்டுறேன்.
நீ என்ன அவன் சொல்றாரு நான் ஆடி காட்டுறேன் ஆடி காட்டுறேன்னு.
ஏய் சனினே, அமைதியா அடிச்சிருவேன் நான்.
ஆ அஜி தேத்தா இனிமே அரண்மனை நமக்கு தான்.
நல்லபடியா அந்த தொழிலுக்கு செய்யி, இல்லையா தாலிக்கு இல்லை அறுத்துரு.
முடியாதுரி.
ஏய், தாலி போடுமனா எவனும் வரமாட்டான்டி.
ஐயோ வேணாண்டி,
கல்யாணம் ஆகலன்னு சொல்லு, நாலு ரூபாய் வாங்கி பொழைச்சிக்கோ.
ஏன்னா அஜி தேத்துமா ஆளா
போறியா இல்லையா?
போக முடியாது.
இது அவனா
வாய மூடு. இதுக்கப்புறம் என்னடா பவனி வந்த கிவனி வந்தோம்னா நல்லா நல்லா நாய் நடத்துவேன். ஏ எதிரி மேலே எப்படி தூரமா தூரமா பாரு.
டேய் என்ன ஆயுற
அதான்
அடிப்பா.
உங்க வீட்டுக்கு அண்ணா சேர்த்துட்டான், நீ நீ உயிரோடு இருக்கிற நீ?
என்னத்துக்கு அந்த வயசானவனை கட்டிக்கணும். ஆ
ஆ உடன் கட்டை ஏற தேவையில்ல நீ.
எதிரி மேலே எதிரி.
இல்லை ஒரு பத்தினு ஊத்திமே இருந்தா உடன் கட்டை ஏற தேவையில்ல.
ஆ, அவன் சாமதை சாவறது இல்ல.
உடன் கட்டை இல்லைன்னா என்கிட்ட கேட்கத்தானே.
ஐயோ நான் போயிடுறேன். என் கணவரோடு போயிடுறேன்.
உன் கண்ணூராடு போறியா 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 போறியா?
என்னை விட்டு விடு.
அம்மா
ஆனா அந்த ஆளு கேட்டிமா, அந்த கொகையில் இருக்கிறான் அவன் கருணாகம் பயங்கரமான ஆளுமா.
ஏன் ஏன் என்னடா அவரை போய் அப்படி சொல்ற?
இல்லை நம்மளை வச்ச வேலை வாங்கிட்டான் பாரு மொத்த வேலையா
என்ன நாளைக்கு நம்ம வாங்க போறோம்ல, கொஞ்சமா நஞ்சமா
போட்டால்ட்டா. சரி பரவாயில்ல இருக்கிட்டா. இப்போ என்ன பண்ணலாம்?
என்ன என்ன பண்ணலாம்?
சரி ஒரு எதுவும் இல்லை, சும்மா.
ஒரு லிமிட்டாரு.
சரி சரி சரி
ஓகே, ஏதோ மாமான்னு கூப்பிட்றேன்னா அதை யூஸ் பண்ணிக்கோ, இப்படிலாம் யூஸ் பண்ணாத.
சரி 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 விடு.
ஆ சி அடுத்தது அண்ணி தான்.
அடுத்தது யார்? நான் இல்லை, இளவரசிக்கிறான் அவனா.
அவனை போய் என்னடா பண்ணுறது நான்?
என்ன பண்ண என்ன சின்ன வயசுல
நிஜமாவா?
நாட்டு ஈஸியாக நம்ம பேரில் எழுதிக்கலாம்.
நம்ம பேர்லையா?
ஆமாம், இப்போ அவன் பேரில் தான் இருக்கான்.
நம்ம பேர்லையான்னு கேட்குறேன்.
ஆனால் அங்கே இருக்கிறான் கொகையில் அவன் பேருக்கு. ஆ அவன் தான் மேய்ச்சிரி, நம்ம கொத்தனார்.
என் பேரில் ஒன்று எழுதி கொத்தனாரா இருந்தாலும் நான் உழைக்கிறேன்ல, எனக்கு கொஞ்சம் எழுதுவேன்.
பரவாயில்ல, உங்கள் பேரில் நிறைய வரும்.
ஆ
நீங்கள் தூக்காதா செங்கல் என்ன?
எக்காலம் கட்டின்னு சிரிச்சு கிடக்கிறது. ஏ ஏய் டாபரே,
ஆ தேவடியா. ஸோ ஆ
நீ என்ன பண்ற? அந்த ஆள் எங்க இருக்கிறா எதை இருக்கிறான்னு கொஞ்சம் காமிச்சு விட்டுரு.
யார் யார்?
நான் கொஞ்சம் காஸ்டியூம்லாம் மாத்தின்னு வந்துடுறேன். இந்த இளவரசன் ஆ
அவள் தானே. நான் பார்த்துக்கினே வர்றேன், அவன் என்ன நிலமையில இருக்கிறான்னு பார்க்குறேன். டக்குன்னு மாற்றி நல்லா மினு மின்னுவா.
அக்கா வந்திருக்கண்டா.
ஆ டாப்பாங்க டாப்பாங்க.